இந்தியாவில் அனைவரும் ஹிந்தி பேசுவதில்லை. இந்தியர்களை புகழ்ந்த புதின். இந்தியாவில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் மட்டுமே ஹிந்தி பேசுகிறார்கள் என புதின் தெரிவித்துள்ளார். புதின் இந்திய பயணம். இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் 2 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தார். இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்பு, எரிசக்தி உறவுகள், வர்த்தக விரிவாக்கம், ரஷ்யா உக்ரைன் போர் குறித்த விவாதங்கள் இடம்பெற்றது. இந்நிலையில் இந்தியாவின் பன்முகத்தன்மையில் உள்ள ஒற்றுமை மற்றும் கலாச்சாரம் குறித்து புதின் பாராட்டி பேசியுள்ளார். சமீபத்தில் இந்தியா பயணம் குறித்து பேசிய புதின், சில நாட்களுக்கு முன் இந்தியாவிற்கு சென்றிருந்தேன். அங்கு சுமார் 1.5 பில்லியன் மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் மட்டுமே ஹிந்தி பேசுகிறார்கள். 500 முதல் 600 மில்லியன் மக்கள் மட்டுமே ஹிந்தி பேசுவார்கள். மற்ற அனைவரும் வேறு மொழி பேசுகிறார்கள். பெரும்பாலும் அவர்கள் பேசுவது ஒருவருக்கு ஒருவர் புரியாது. இந்தியா மற்றும் ரஷ்யா போன்ற பெரிய நாடுகள் இந்த ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மை அல்லது பன்முகத்தன்மையில் ஒற்றுமை பாதுகாக்க வேண்டிய ஒன்றாகும் என பேசியுள்ளார்.